வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவின் கனேடிய தமிழ் செய்திகளுடன். பிந்திய தகவல் ஒன்று கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது நேரடியாக ஒன்டாரியோவினுடைய பிரீமியர் டக்ஃபோர்ட் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை கடுமையாக விமர்சித்திருக்கின்றார். இவருடைய விமர்சனங்கள் என்பது சாதாரணமான அரசியல் விமர்சனங்களாக கடந்து போக வேண்டியதா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. உண்மையிலேயே அமெரிக்கா, கனடா ஆகிய நாடுகளுக்கு இடையிலே தற்போது இருக்கின்ற இந்த வர்த்தக போரிலே கனடாவினுடைய இரண்டு முக்கிய தலைவர்கள், அதாவது ஒன்று ஒன்டாரியோவினுடைய அதிக செல்வாக்கு பெற்ற பிரீமியர் டக்ஃபோர்ட் மற்றும் கனடாவினுடைய அதிபர் மார்க் கர்னி, இருவரும் வேறு வேறு கட்சிகளில் இருந்தாலும் கூட ஒற்றை இலக்கை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய அணுகுமுறைகள் ஒன்றுக்கொன்று எதிரானதாக இருக்கின்றது. டக்ஃபோர்டை பொறுத்தவரையிலே அதிரடியான பதிலடி தாக்குதல்களின் மூலமாக இந்த வர்த்தக போரை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டோடு இருக்கின்றார். கனடியன் ட்ரம்ப் என்றே அவரை சொல்லலாம். அந்த அளவுக்கு நெஞ்சழுத்தம் மிகுந்த ஒரு நபராக அவர் அடையாளம் காணப்படுகிறார். இதேபோல மார்க் கர்னியை பொறுத்தவரையிலே நிதானமாக ராஜதந்திர வழியை கையாண்டு கொண்டிருக்கின்றார். கனடா, அமெரிக்கா மற்றும் மெக்சிகோ இடையிலான CUSMA ஒப்பந்தத்திலே உள்ளடக்கப்படாத பொருட்களுக்கு அமெரிக்கா 35% வரியை விதிப்பதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பே டக்ஃபோர்ட் தன்னுடைய கடுமையான நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியிருந்தார். டக்ஃபோர்ட் தெரிவிக்கையிலே, பிரதமரிடம் நான் சொன்னேன், பணிந்து போகாதீர்கள், அந்த ஆளை எங்களால் முடிந்தவரை கடுமையாக திருப்பி தாக்குங்கள். அதாவது அந்த ஆளை என்று அவர் கூறியது ட்ரம்பாக இருக்கிறது, அதைத்தான் நாம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் செய்தியாளரிடம் சொல்லியிருக்கின்றார். ட்ரம்பினுடைய அந்த கணிக்க முடியாத தன்மையை குறிப்பிட்டிருக்கின்ற டக்ஃபோர்ட், பிரதமர் கார்னி தன்னால் முடிந்தவரை முயற்சி செய்கிறார், ஆனால் இந்த ஆள் ஒரு நாள் ஒன்றை பேசுவார், பின்னர் திடீரென்று வேறு விதமாக சொல்வார். இப்படிப்பட்ட ஒருவருடன் எப்படி பழகுவது என்று சொல்லி கேள்வி எழுப்பினார். இதற்கு நேர்மாறாக பிரதமர் மார்க் கர்னி ஒரு மிகவும் நிதானமான ஒரு அறிக்கையை வெளியிட்டார். இந்த நடவடிக்கையால் கனடிய அரசாங்கம் ஏமாற்றமடைந்தாலும் உலகின் இரண்டாவது பெரிய சுதந்திர வர்த்தக ஒப்பந்தமான CUSMAவுக்கு நாங்கள் உறுதியுடன் இருக்கிறோம் என்று அவர் கூறினார். மேலும் மரம், எஃகு, அலுமினியம் மற்றும் வாகனங்கள் போன்ற துறைகள் அமெரிக்க வரிகளால் பாதிக்கப்பட்டுள்ளன என்றும் கனேடிய வேலைகளை பாதுகாக்கவும் கனேடிய பொருட்களை வாங்கவும் ஏற்றுமதி சந்தைகளை பன்முகப்படுத்தவும் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டார். டக்ஃபோர்ட்டினுடைய கடுமையான போக்கை பார்க்கின்ற போது நேர்களே, வாஷிங்டனில் இருந்து எதிர்வினைகள் அதற்கு கடந்த காலங்களில் வந்துதான் இருக்கின்றது. நியூயார்க், மிச்சிகன் மற்றும் மினசோட்டாவில் இருக்கின்ற 1.5 மில்லியன் வாடிக்கையாளர்களுக்கு ஒன்டாரியோ விற்கின்ற மின்சார ஏற்றுமதியை நிறுத்தி விடுவதாக அவர் மிரட்டிய போது அமெரிக்க வர்த்தக செயலாளர் ஹோவர்ட் லட்னிக் உடனடியாக தொடர்பு கொண்டு புகார் தெரிவித்தார். அதே போல LCBO விற்பனை நிலையங்களில் அமெரிக்க மதுபான விற்பனையை டக்ஃபோர்ட் தடை செய்த போது கனடாவுக்கான அமெரிக்க தூதர் பீட் கொகஸ்ட்ரா தனது அதிருப்தியை வெளிப்படுத்தியிருந்தார். போர்டினுடைய தந்திரோபாயத்தை பார்க்கின்ற போது இந்த வரி விதிப்புகள் அமெரிக்க நுகர்வோருக்கே பாதிப்பு என்பதை மையப்படுத்தியதாக நகர்கிறது. ஆகவே இரண்டு தரப்புகளும் தமாலான செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். சுருக்கமாக பிரதமர் கார்னி ராஜதந்திர ரீதியிலே அமைதியை காக்கின்ற வேளையிலே மாகாண முதல்வர் என்கின்ற தன்னுடைய நிலையில் இருந்து கொண்டு ட்ரம்ப் நிர்வாகத்திற்கு கடுமையான அழுத்தத்தை கொடுக்கின்ற நெருக்கடி கொடுக்கின்ற செயற்பாடுகளில் டக்ஃபோர்ட் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றார். ஏற்கனவே இந்த வருட ஆரம்பத்திலே ஒரே ஒரு நாள் மட்டும் கடுமையான விலையேற்றமானது அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்கின்ற மின்சாரத்திற்கு இருந்தது. தொடர்ச்சியாக அது நீக்கப்பட்டது. அந்த பேச்சுவார்த்தைகளுக்கான ஏதுநிலையை ஏற்படுத்துவதற்காக நீக்கப்பட்டது. ஆனால் ஒரு நாள் மட்டும் அது இருந்தது என்று சொல்லப்படுகின்றது. அந்த ஒற்றை நாள் ஒன்டாரியோவுக்கு கொடுத்த வருமானம் மிக அதிகம் என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே சரியான வியாபார பேரங்களை அமெரிக்காவுடன் செய்வதன் மூலம் மட்டும்தான் தற்காலிகமாக என்றாலும் கனடா ஒரு நிவாரணத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. நிரந்தர நிவாரணம் வேண்டும் என்று சொன்னால் மாறுபட்ட பன்முகப்படுத்தப்பட்ட சந்தையை கனடா தேடி கண்டறிந்து உருவாக்குவது அவசியம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.